வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து லைவ் போட பார்த்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வர நண்பர்கள் வந்து வீடியோ வந்து தள்ளி விட்டு போகாதீங்க. லைவில் வரவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போடுறோன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். யாரும் லைவில் இல்லை. லைவ் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோன்னு உங்ககிட்ட பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வரீங்க, தள்ளி விட்டு போயிடுறீங்க.
இது உடையுது. என்ன தண்ணி குடிக்க வந்தியா?
தண்ணி குடிக்க வந்தா. இது
இதெல்லாம் குடிக்க தம்பிக்கு?
தம்பி அவனுக்கு அவன்.
கீழே யாரும் கொடுத்துருக்கு.
இல்ல,
பன்னெண்டு மணி தூங்குற.
யாரோ கூப்பிட்டாங்கன்னு போய் பார்த்தா யாருமே காணோம். லைவ் பார்க்குற அனைத்து நண்பர்களும் வந்து நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போட்டிருக்கிறோன்னு புதுசாக பார்க்குற நண்பர்கள்லாம் வந்து நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோன்னு தெரிஞ்சுக்கங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் வந்து இப்போதைக்கு சூழ்நிலைக்கு அதிகமாக ஸ்நாக்ஸு எப்படி தயார் பண்ணுறாங்க, கம்பெனிக்குள்ளே எப்படி பொருள்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு வரோம். போயிட்டு பாருங்கள். எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிதான் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அன்னன்னைக்கு வந்து என்னென்ன ஸ்நாக்ஸ் தயார் பண்ணுறாங்களோ எல்லா வீடியோவும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அது எப்படிலாம் செய்கிறாங்க என்றதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடை பக்கமே திரும்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வீட்டில் நம்மளும் செய்யலாம். இல்லை ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு பொருளை தயார் பண்ண பார்த்து நம்ம வந்து அதை நேரடியாக பார்க்க முடியாது இல்லைங்களா? இதேமாரி வந்து யாருன்னா ஒரு வீடியோ எடுத்து வச்சா எடுத்து போடுறாங்கன்னா அந்த மாரி நேரத்தில் தான் வந்து நம்மளாம் வந்து அதெல்லாம் பார்க்கவே முடியும். நம்ம தேடி பார்த்தா கூட அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அது தெளிவாக உங்களுக்கு காமிக்கவும் மாட்டாங்க. நம்ம வந்து தெளிவாக வந்து காட்டுறோம். தெளிவாகவும் வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு புரிகிறபடி உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோடயே உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். வேறு எந்த ஒரு சேனல்லையும் வந்து சும்மா வந்து அந்த மாரி இந்த மாரிலாம் காட்டவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு உன்னிப்பாலாம் காட்ட மாட்டாங்க. சும்மா மேலோட்டமாக காமிச்சிட்டு அப்படியே விட்டுடுவாங்க இல்லைங்களா? நம்ம சேனலில் வந்து ஃபுல் தயாரிப்பு விளக்கத்தோடு என்னெல்லாம் சேர்க்குறாங்க அதுக்குள்ளார எல்லாம் தெளிவான முறையில் உங்களுக்கு நான் வந்து விளக்கமாக வந்து ஒரு ஒரு வீடியோவில் சொல்லிக்கிட்டு வரேன். நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து அது ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் வந்து எடுத்து பண்ணலாம். உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு இடம் இருந்ததுனாலே போதும், நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாகவே வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து எடுத்து பண்ணலாம். இன்னும் வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு அந்த வேலையை பற்றி தெரியலனா கூட அதுக்குன்னு வந்து மாஸ்டர்லாம் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு நீங்கள் வந்து இந்த வேலை செய்யலாம். நல்ல வருமானம் இருக்குது இதில். இல்லைன்னா வந்து அந்த கம்பெனியில் உள்ள பண்டலுங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு கடைங்களில் போடலாம். ரெண்டுத்தில் எதனா ஒன்று பண்ணலாம்.
சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து லைன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடைங்களில் வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு கடை கடையாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வேலை தான் பார்க்குறோம். இதே டைம் வந்து நம்ம வந்து அங்கே என்னென்னலாம் தயார் பண்ணுறாங்களோ அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி உங்களுக்கு நான் இதை எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன். பார்க்குற நண்பர்கள் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னமோ கடிச்சது, ரொம்ப நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. தண்டிச்சே போயிடுச்சு, சுத்தமாக கண்ணம் ஃபுல்லாக தண்டிச்சு போயிடுச்சு. என்னன்னு தெரியல, கொசுவா என்னன்னு தெரியல, ரொம்ப நேரமாக ஊறிக்கிட்டு கிடக்குது. ஏன்னா நம்ம வந்து லைவ் போடுறோன்னா அதில் வந்து நிறைய பேர் வந்து வரமாட்டீங்க, லைவில் வரமாட்டீங்க. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு போகிறீங்க, லைக் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு சில நண்பர்கள்லாம் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சில பேர்லாம் வரல. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் மட்டும் தான் நிறையா சப்ஸ்கிரைபர் உள்ளே வராங்க. நிறையா பேர் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, நம்ம சேனலையும் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்றீங்க. ஆனால் மற்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோஸ் போட்டால் பார்க்கறதில்ல, ஒரு லைவ் போட்டால் பார்க்கறதில்ல. இதுதான். மற்றபடி நிறைய நண்பர்கள் நான் ஒரு ஒரு ஷார்ட்ஸ் போட்டால் போதும், எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர் வந்துடுறீங்க. உள்ளார வந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. ஆனால் வந்து நிறைய நண்பர்கள் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து தள்ளி விட்டு போயிடுவீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து நான் போடுற சேனலில் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோ தான். பயனுள்ள வீடியோவை தான் நான் எடுத்து உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே வந்து உங்களுக்கு தேவைப்படுற வீடியோஸ் தான் எல்லாமே. என்னமோ கடிச்சிது, ரொம்ப நேரமாக ஊறுது. பார்த்துக்குவோம் என்ன கடிச்சதுன்னு தெரியல, ரொம்ப நேரமாக ஊறுது.
கொசுவாக தான் இருக்கும். கொசு தான் வந்து நிறையா பறக்குது. கொசு தான் கடிச்சிருக்கும். இந்த கொசு கடிச்சாலே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம உக்கார்றதே தெரிய மாட்டுது. நம்ம உடம்புல வந்து உக்காரத்தே தெரிய மாட்டுது. அப்படியே வந்து நம்மளை ஃபுல்லாக செனப்பாயிடுது. அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சி விட்டா அப்படியே காயம் மாட்டுது. அதுவாக தான் இருக்குது. நிறைய நண்பர்கள் உள்ளாரே வர மாட்டாங்க, லைவே பார்க்க மாட்டாங்களே. இது வைக்கிறேன் போகிறேன். நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த காரா சேவ் செய்கிறது, இந்த ஓலை பகடா, ரிப்பன் பகடா, சிப்ஸு, இந்த தானியங்கள் தயார் பண்ணுறது. நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டாக எவ்வளோ தானியங்கள்லாம் இருக்கும். வேஸ்ட்டாக சில தூக்கி அப்படியே கீழே போட்டுடுவோம். பூச்சி அரிசி போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே கொட்டிடுவோம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து தண்ணியில் ஊற விட்டாலே போதும். அப்படியே வந்து அதில் எண்ணெயில் வந்து பொரித்து அப்படியே சாப்பிட்லாம். அதேமாரி இருக்குது. சிப்ஸு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதுமாதிரி எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் வகைகள்லாம் வந்து நம்ம வந்து சேனலில் போட்டுட்ருக்குறோம். போயிட்டு பாருங்கள். நிறைய நண்பர்கள் வரீங்க, அப்புறம் தள்ளி விட்டு போயிடுறீங்க.
நம்ம போயிட்டு ஹோட்டல் சாப்பாடெல்லாம் வந்துங்க அதிகமாகலாம் வந்து நான் வீடியோ எடுக்கிறதில்ல. ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டாலே எனக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்கிறது கிடையாது. அதனால வந்து எக்கச்சக்கமான ஹோட்டல் சாப்பாடை நான் வந்து அதிகமாக எப்பயாவது ஒரு தடவை மட்டும் தான் போயிட்டு நான் ஹோட்டலில் போயிட்டு வீடியோ எடுப்பேன். மற்ற நேரம் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து வீட்டு சாப்பாடு ஒண்டி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து நம்ம ஹோட்டலில் போயிட்டு எதையும் ஃபுட்டெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதில்ல. ஃபுல்லாக வந்து இப்போதைக்கு வந்து நம்ம கம்பெனியில் உள்ளார வந்து தயார் பண்ணுறத ஒண்டி தான் நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய நண்பர்கள்லாம் லைவ் பார்க்கறதில்ல. நம்மளும் லைவ் போகிறத விட்டுடலாம் போல இருக்குது. லைவ் பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போடுறோன்னு அதையும் போய் பாருங்கள். எங்கே பார்க்குறீங்க? வீடியோ வந்து தள்ளி விட்டு போயிடுறீங்களே.